திருவள்ளூர் அடுத்த மொன்னமத்தில் நாட்டு நடும் போராட்டம். ரேஷன் அட்டை, வாக்காளர் அடையாள அட்டையை மாவட்ட ஆட்சியரிடம் ஒப்படைக்கப் போவதாகவும் ஓட்டு கேட்டு யாரும் வர வேண்டாம் என பொதுமக்கள் ஆதங்கம். திருவள்ளூர் அடுத்த மொண்ணமேடுபேட்டை கிராமத்தில் 2500க்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் உள்ளன. இந்த கிராமத்தில் உள்ள சாலைகள் அமைக்கப்பட்டு 20 ஆண்டுகள் ஆன நிலையில் இதுவரை புதுப்பிக்காமல் இருந்ததால் சேதமடைந்து காணப்படுகிறது. கிராமத்தில் இருந்து திருவள்ளூர் மற்றும் பல்வேறு பகுதிகளுக்கு செல்லும் பள்ளி மாணவ மாணவிகள், வேலைக்கு செல்பவர்கள் இந்த சாலையில் தான் செல்ல வேண்டும். இந்நிலையில் தற்போது பெய்த மழையின் காரணமாக அந்த சாலை சேரும் சகதியுமாக மாறி போக்குவரத்திற்கு லாயக்கற்றதாக மாறியது. கடந்த 10 ஆண்டுகளாக சாலையை புதுப்பிக்க கோரி ஒன்றிய நிர்வாகம், வட்டார வளர்ச்சி அலுவலர், வட்டாட்சியர், மாவட்ட ஆட்சியர் என அனைத்து அதிகாரிகளிடம் தெரிவித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இந்நிலையில் அப்பகுதி மக்கள் சேரும் சகதியுமாக உள்ள சாலையில் நாட்டு நடும் போராட்டத்தில் ஈடுபட்டு மாவட்ட நிர்வாகத்திற்கு எதிராகவும் அரசுக்கு எதிராகவும் கோஷங்களை எழுப்பினர். மழை நீருடன் கழிவு நீரும் கலந்து செல்வதால் கொசு தொல்லையும் டெங்கு போன்ற நோய் பரவும் அபாயம் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த கிராமத்தில் தெருவிளக்கு, பள்ளியில் கழிப்பறை வசதி இல்லாதது போன்ற எந்த அடிப்படை வசதியும் இல்லாமல் உள்ள இந்த கிராமத்தை எம்எல்ஏ, எம்பி என யாரும் எட்டி கூட பார்ப்பதில்லை எனவும், ஓட்டு கேட்க வருவதோடு சரி, அதோடு இந்த பக்கம் யாரும் திரும்பி பார்க்காததால் இனி யாரும் ஓட்டு கேட்க வர வேண்டாம் எனவும், வாக்காளர் அடையாள அட்டை, குடும்ப அட்டை என அனைத்தையும் ஆட்சியர் அலுவலகத்தில் ஒப்படைக்கப் போவதாகவும், கிராம மக்கள் நாங்களே பணம் வசூல் செய்து சாலையை அமைத்துக் கொள்கிறோம் என்றும், உங்களுடன் ஸ்டாலின் நிகழ்ச்சி என்றால் என்னவென்றே தெரியாது என்றும் பொதுமக்கள் ஆதங்கத்துடன் தெரிவித்தனர்.